உண்மையிலேயே திக்ர் என்பது ஒரு மூமினை பொறுத்தவரையில் எப்படி என்று கேட்டால், இமாம் இப்னு தைமியா ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் சொல்லுகிறார்கள், ஒரு மீன் உயிர் வாழ்வதற்கு தண்ணீர் எப்படி அவசியமோ அதே போன்றுதான் ஒரு முஃமின் உயிரோட்டமாக இருப்பதற்கு திக்ர் அவசியமாகும். ஒரு மீன் உயிர் வாழ்வதற்கு தண்ணீர் எப்படி அவசியமோ அதே போன்றுதான் ஒரு மூமின் உயிரோட்டமானவனாக ஈமானில் அவன் உறுதியானவனாக இருப்பதற்கு திக்ர் அவசியம் என்று சொல்கிறார்கள். இன்றைக்கு என்ன திக்ர் செய்யறோம்னா, திக்ருடைய விஷயத்தில் நம்முடைய நிலைப்பாடு எப்படி இருக்கிறது? திக்ர்களிலே மிக உயர்ந்த திக்ர் குர்ஆன். அல் குர்ஆன் ஓதுகிற விஷயத்தில் நம்முடைய நிலைப்பாடு எப்படி இருக்கிறது? நிறைய பேருக்கு நம் குர்ஆன் ஓத தெரியாது. எத்தனை ரமலான்களை கடந்து விட்டோம், எத்தனை வருடங்களை தாண்டி விட்டோம். 35, 40, 50, 60 என்று வயது சொல்கிறோம். குர்ஆன் ஓத தெரியுமா என்று கேட்டால் தெரியாது. இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். ஏன் பாய் நீங்கள் குர்ஆன் ஓத படிக்கவில்லை? டைம் இல்லை. என்ன பதில் என்று பாருங்க. ஒவ்வொருவருக்கும் அது மனதுக்கு படும். நான் சொல்லக்கூடிய செய்தி அவர் அவருடைய மனதை உறுத்தும். இன்றைக்கு எனக்கு குர்ஆன் ஓத தெரியுமா என்கிற ஒரு கேள்வியை நம்முடைய சமுதாயத்தில் உள்ளவர்கள் அவர்களுக்கு முன்னால் கொண்டு வந்தால் அவர்களுடைய மனச்சாட்சிகள் பதில் சொல்லும். உங்களுக்கு நிறைய மொழிகள் தெரியும், நிறைய விஷயங்கள் தெரியும். ஆனால் அல்லாஹு தஆலா ஒரு அற்புதமாக ஆக்கிய வலகத் யஸ்ஸர்னல் குர்ஆன லித்திக்ர், திக்ர் செய்வதற்கு இதை இலகுவாக்கி இருக்கிறோம் என்று சொல்லக்கூடிய இந்த குர்ஆனை ஒரு இஸ்லாத்துக்கு வரக்கூடிய சகோதரர், 50 வயது 60 வயது உடைய சகோதரர் அல்லது 70 வயது உடைய சகோதரர் புதிதாக இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்கிறார், முயற்சி செய்கிறார், குர்ஆனை கற்றுக்கொள்கிறார். ஆனால் முஸ்லிம் பெற்றோருக்கு பிறந்த இந்த மனிதன் எனக்கு குர்ஆன் ஓத தெரியவில்லை என்று எப்படி சொல்வது? அவனுக்கு கொஞ்சம் கூட வெட்கம் இருக்குமாக இருந்தால் அவன் குர்ஆன் ஓத தெரியாமல் இந்த உலகத்தில் வாழவே மாட்டான். ஆனால் இன்றைக்கு நீங்கள் தேவை என்றால் ஒரு சர்வே பண்ணி பார்க்கலாம். இன்றைக்கு நம்முடைய சமுதாயத்தில் நிறைய ஆண்களுக்கு குர்ஆன் ஓத தெரியாது. அதே போன்று பெண்களும் இருக்கத்தான் செய்கிறார்கள். அப்ப குர்ஆன் என்ற உயர்ந்த திக்ர் நமக்கு ஒரு செகண்டரியான விஷயமாக மாறிவிட்டது, இரண்டாம் பட்சமான விஷயம். சஹாபாக்களை பொறுத்தவரையில் டெய்லி அவர்களுடைய வீட்டில் குர்ஆன் ஓதப்படும். அல்லாஹு தஆலா அல் குர்ஆனிலே சொல்கிறான், வ இன் அஹதும் மினல் முஷ்ரிகீன இஸ்தஜாரக் ஃபஅஜிர்ஹு. முஷ்ரிக்குகளில் யாராவது ஒருவர் உன்னுடைய வீட்டுக்கு வந்து உன்னுடைய வீட்டில் புகலிடம் கேட்டால், பாதுகாப்புக்கு இடம் கேட்டால், ஃபஅஜிர்ஹு, அவனுக்கு நீ தங்குவதற்கு பாதுகாப்பான இடத்தை உன்னுடைய வீட்டில் கொடு. ஒரு முஷ்ரிக், முஸ்லிம் அல்லாத ஒருவன் உன்னிடம் வந்து உன்னுடைய வீட்டில் பாதுகாப்புக்கு இடம் கேட்டால், புகலிடம் கேட்டால் அவனுக்கு நீ புகலிடம் கொடு. எதற்கு? ஹத்தா யஸ்மா கலாம் அல்லாஹ், அல்லாஹ்வுடைய கலாமாகிய குர்ஆனை அவன் செவி மடுப்பதற்காக. நல்ல அந்த வசனத்தை யோசிச்சு பாருங்க சகோதரர்களே. ஒரு முஷ்ரிக் உன்னுடைய வீட்டுக்கு வந்து ஒரு மூமினை பார்த்து அல்லாஹ் சொல்லுகிறான், ஒரு மூமினே உன்னுடைய வீட்டுக்கு ஒரு முஷ்ரிக் வந்து நான் தங்க போகிறேன் இடம் கொடு என்று இடம் கேட்டால் நீ அவனுக்கு இடம் கொடு. எதற்காக இடம் கொடு? அவன் உன்னுடைய வீட்டுக்குள் வந்து தங்கினால் அல்லாஹுடைய கலாமை அவன் செவி மடுப்பான். அப்ப அல்லாஹ் என்ன சொல்றான் இதுல? ஒரு மூமினுடைய வீட்டில் குர்ஆன் ஓதப்பட்டு கொண்டே இருக்கும். கொஞ்ச நேரம் வாப்பா ஓதுவார், அதுக்கு பிறகு உம்மா ஓதுவார், அதுக்கு பிறகு மூத்த புள்ள ஓதும், அதுக்கு அடுத்த புள்ள ஓதும். எப்படி ரொட்டேஷன்ல அந்த வீட்டில் குர்ஆன் ஓதப்பட்டு கொண்டே இருக்கும். அப்போ ஒரு முஷ்ரிக் அதை செவிமடுப்பான், அவனுக்கு ஹிதாயத் கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் இன்றைக்கு கண்ணியத்திற்குரிய சகோதர சகோதரிகளே, நம்முடைய வீட்டின் நிலைமை என்ன? எத்தனை பேருடைய வீடுகளில் அல் குர்ஆன் ஓதப்படுகிறது? ஆனால் தவறாமல் நம்முடைய வீடுகளில் இசை கச்சேரி நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. ஏன் சில சந்தர்ப்பங்களில் நஅூது பில்லா கோயில் பூஜைகளும் நம்முடைய வீட்டில் நடைபெறுகிறது. ஒரு டிராமாவை போட்டீங்க என்றால், ஒரு சீரியலை, அங்க நடக்கக்கூடிய கோயில் ஃபங்க்ஷன் எல்லாம் வீட்டுக்குள்ள நடக்குது. சினிமாவை போட்டீங்க என்றால் கோயில் ஃபங்க்ஷன் வீட்டுக்குள்ள நடக்குது. ஒரு மூமினுடைய வீட்டில் இது எப்படி அனுமதிக்கப்படும்? இதை நாம் அனுமதித்துக் கொண்டிருக்கிறோம் என்று சொன்னால் நிச்சயமாக நம்முடைய ஈமான் பலவீனமாக இருக்கிறது என்பதற்குரிய மிகப்பெரிய அடையாளமாக இது இருந்து கொண்டிருக்கிறது.